ஒரு போட்டோ கொஞ்சம் க்ளோஸ். இதெல்லாம் இங்கே மஞ்சள் குங்குமம்லாம் இருந்தால் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை பண்ண போகிறாங்க. கற்பூரம் எதுனா மீதி ஆகுது அப்படியே வச்சிருங்க. கற்பூரம் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையும் பண்ணுவாங்க இல்லை. அது ஆ
சொல்லிடுங்க சார் நீங்க.
மேல சிவலிங்கம் வைக்கிறதா என்ன வைக்கிறது?
ஒன்னோடு நிறுத்துது.
மாசத்துக்கு ஒரு முறைனா இல்லை வருஷத்துக்கு அடிக்கடிக்கு செய்யணும். அது வந்து சிவலிங்கம் வைக்கணும். அது செய்யும்போது வெளியே வச்சு
அங்க ரெண்டு சேலை வச்சுக்கிறாங்க. அங்க ஒண்ணு உள்ளுக்கு தந்துரு பூஜை எடுத்துன்னு. ஆனாலும் இது கூட அங்க இருந்து கொடுத்தோம்.
ஆ எல்லாத்தையும் அப்படியே நவுத்திடும். நவுத்து விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் நவுத்தி தரோம்.
இது கூட அப்படி எடுத்துன்னு போகணும். என்ன உங்களுக்கு கருத்து என்ன சொல்றீங்க?
குஞ்சி பாப்பா.
ஆ பிளாக்ல வேணாம் சார், இதுலேயே முக்கால் வச்சுக்கலாம். விபூதி கொஞ்சம் லேசாக போட்டுக்கணும். விபூதி போடுறதுங்க இந்த இது தர்ப வாடி போல பாருங்க. வாடி அப்போ கூட அது பண்ணி அது எத்தனை எத்தனைக்கு தான் எத்தனை இதை எடுத்துக்கோமா, இது நான் இது அங்கே எடுத்து.
சார், இவன் வந்து ஒண்ணுமே இல்லாதது அப்ப குற்றச்சாட்டு அந்த மாதிரி சொன்னான். இப்ப நடக்குது. இல்ல இல்ல இப்ப நடக்குது. நீ என்ன சொன்ன? மத்திய அரசு மேல குற்றம் சொன்ன. இப்ப உன் அரசு என்ன கதை?
ఉంటే మాట్లాడతాను పోయినా దొరికాయి దొరికేది ఉంది మాట్లాడుతున్నాను. అది తర్వాత ఇది వేరే ఇది.
அங்க வந்து எதுவும் தேவையில்ல, நீ அங்கே போயிட்டு நின்று ஓரமா.
இவங்களுக்கு முடிஞ்சிச்சா? இவர் கிளம்பலாமா?
பொம்மை வாழ் பாடு மூட்டு மச்சி.
கோழி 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 தங்கி விடுங்க.
போற்றி போற்றி தொட்டு நமஸ்காரம் பண்ணிங்க. இந்த ஆத்தி கொஞ்சம் கற்பூரம் கொடுமா,
திருச்சிற்றம்பலம். கற்பூரம்.
கற்பூரம் போடு. உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் காட்டுமா. இதை அப்படி வச்சு பட்டா பட்டா குடுங்க குடுங்க. வெரி குட். குடு மேல குடு குடு குடுங்க குடு. ஆ எடுத்துடு. இந்தா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.
ரைட்மா. கால் மடக்கிச்சு மலை எப்படி விடு. இல்ல அப்படியே வச்சு நம்ம வேணாம்.
பிரதாபன், அரசு கல்லூரி முதல்வராக இருந்து பணி ஓய்வு பெற்றிருக்கிறேன். ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சாமி அவர்களிடம் நான் வந்து கொண்டு வந்து சென்று கொண்டிருக்கிறேன். அவர் வந்து ஒவ்வொரு விஷயங்கள்லையும் மனிதர்களோடு மட்டுமல்லாமல் விலங்குகளோடு, உயிரினங்களோடு, எல்லா உயிரினங்களோடும் அன்பு பாராட்டக்கூடியவர். அவர் வந்து சொல்வார் மந்திரத்தில், எனக்கு கனவுல சாமி வராங்க, தெய்வங்கள்லாம் வராங்க, என் பக்கத்தில் வந்து பேசிட்டு போவாங்க என்று அந்த அமானுஷ்ய விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாமி அவர்கள். ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் இந்த ஏறக்குறைய இந்த தொண்ணூறு நூறு ஆண்டுகளில் என்னுடைய இறுதி காலம் முடியும், அதற்கான சமாதியை நானே செய்து வைத்திருக்கிறேன் என்று அவருக்கும் அவருடைய துணைவியாருக்கும் சேர்த்து சமாதியை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இந்த சமாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மொத்த கண்ணாடியிலே ஆன ஒரு அறையை கட்டி வச்சிருக்காரு. அது உள்ளே போனோம்னா மொத்த கண்ணாடி, நம்முடைய உருவம் வந்து பல விஷயங்களை பல உருவங்களாக அதை பிரதிபலித்து காட்டும். அந்த மாதிரி ஒரு கண்ணாடி அறையை மேலே தெரிவித்து சமாதிக்கான அறையையும் கட்டி வைத்திருக்கிறார். அவர் இந்த நான் இந்த குறிப்பிட்ட இந்த தேதிகளிலே இந்த மாதங்களிலே நான் சமாதி அடைவேன் என்றார். கடைசி வரைக்கும் அவர் ஆரோக்கியமாக இருந்தார். அவருக்கு ஒரு கால் ஊனம் ஏற்பட்ட போதும் அந்த இருசக்கர வாகனங்களில் அவரே இயக்கி கொண்டு எல்லா ஊர்களுக்கும் சென்று வருவார். அத்தகைய ஒரு வலிமை, அந்த மன வலிமை மிக்க ஒரு சுவாமி அவர்கள் இங்கு ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அவருடைய ஜீவ ஜீவசமாதியை இந்த இடத்துல இப்படிதான் அமைக்கணும் என்ற ஒரு புத்தகமாகவே எழுதி வைத்து அதை அவர் மறைந்திருக்கிறார். அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டவாறே தான் இப்போது அந்த சமாதியினுடைய அடக்கம் இங்கே அவருடைய அன்பர்கள் தொண்டர்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு மிக்க ஒரு சுவாமிஜி அவர்கள். அவர் நாங்கள் வந்து செஞ்சி சாமி என்று அன்பாக அழைப்போம். அவருடைய இறுதி சடங்கும் இந்த ஜீவ சமாதி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் எல்லோரும் கலந்து கொண்ட நண்பர்களுக்கெல்லாம் அவர் இருந்து அவர் இறந்த பிறகும் உயிரோடு இங்கு ஜீவமாக இருந்து ஜீவனாக இருந்து எல்லோருக்கும் அருள் பாலிப்பார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
இந்த சமாதி கட்டும் பொழுது ரசமணிகளை எல்லாம் செய்து மூலிகைகளை எல்லாம் செய்து இந்த கட்டடத்திலே வந்து அவர் அமைத்து இது எப்போதும் உயிரோட்டமாக இருக்கும் இந்த சமாதி என்றுதான் அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே வருங்காலங்களிலும் இங்கு உயிரோட்டமான ஒரு அமைதியான ஒரு நிலவு அமைதி நிலவும் என்பது எங்களுக்கு ஐயம் ஏதும் இல்லை.